வணக்கம், நான் உங்கள் BKK in life designs with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு காலையிலேயே இந்த ரெக்கார்டிங்கை ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்புறம் மூடு என்ன அவுட் ஆகும்னு எனக்கே தெரியாது. முதல்ல இதை பண்ணி முடிச்சிருவோம் இந்த விஷயங்களை அப்படின்ற ஒரு எண்ணம் தான். இன்றைக்கு நான் உங்களுக்கு காமிக்க போகிறது இதுவும் again Jaipur jewellery, oxidised gold அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னுடைய பர்சனல் ஜுவல்லரி. நான் யூஸ் பண்ணுறது ரொம்ப வருஷமாச்சு. இதெல்லாம் யூஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு செகண்ட் இருக்கு. இதுதாங்க ரூபி பீட்ஸ் வச்சுருக்கு, கோல்டை ஆக்சிடைஸ் பண்ணியிருக்கு. அதில் அதாவது ஆன்டிக் ஃபினிஷ் அப்படிம்பாங்களே அது, அதை சுற்றி ஒரு ரூபி அன்கட் டைமண்ட். அன்கட் டைமண்ட் அவ்வளோ விலை கிடையாது, சுமாரான விலை தான், டைமண்ட்ஸ் மாதிரி கிடையாது. இதுதாங்க அது. அதுக்கு மேட்சிங்காக இந்த பேங்கிள் தான் போட்டுக்கிறேன் நான். இந்த பேங்கிள் ஏன்னா அது கூட மேட்சிங் பேங்கிள் அப்போ அந்த காலத்தில் அங்கே கிடைக்கல. ரெண்டு பக்கமும் பச்சை வச்ச முகப்பு மாதிரி, அப்புறம் வெறும் ரெட்டு அன்கட் டைமண்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதுதாங்க இன்றைய நகைக்கடை. என்ன சொல்ல வந்தேன்னா, சந்தோஷம் நம்மை தேடி வராது, நாம் தான் நம்மை சந்தோஷப்படுத்தி கொள்ள வேண்டும். எதெல்லாம் நமக்கு சந்தோஷம் வருது அப்படின்னு யோசனை பண்ணி அந்த சந்தோஷங்களை நம்மக்கிட்ட நாம் வரவழைச்சிக்கணும். அது இல்லாமல் சந்தோஷம் எனக்கு வந்துடும் சொன்னால் அது நிச்சயம் உங்களுக்கு வராது. மனநிலையை எதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும், எப்பொழுது சந்தோஷப்பட வேண்டும் அப்படிலாம் நம்ம டிசைட் பண்ணி அதை பண்ணிக்கணும். புரிஞ்சுதா? சந்தோஷம் நம்மை பொறுத்ததை ஒழிய வெளியில் உள்ள சூழ்நிலை பொறுத்து கிடையாது. எதை பார்த்து சந்தோஷப்படுறோம், எதை பார்த்து சிரிக்கிறோம் அப்படின்னு நாம் முடிவு பண்ணிக்க வேண்டும். ஜோசப் மெர்சி அப்படின்றவர் 1963 ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. படுக்க போகும் முன் இதை சொல்லுங்கள். என்ன சொல்லணும்? Thank you very much universe, நன்றி பிரபஞ்சமே, இந்த நாள் நல்லதாக சரியான விகிதத்தில் எனக்கு முடிந்தது. என்னை வழிநடத்தி செல்லும் உன் அன்பு ஆதரவு அனைத்திற்கும் மனமார்ந்த நன்றி. நாளைய பொழுது இனிதாக விடிய உன் உதவியை நான் நாடுகிறேன். நாளைய பொழுது இனிதாக விடுகின்றது அப்படின்னு சொல்லி படுத்து பீஸ்ஃபுல்லாக தூங்கணும். இந்த ப்ரேயர் சொன்னப்புறம் நீங்கள் யூடியூப் பார்க்குறது, டிவி பார்க்குறதுலாம் பண்ணக்கூடாது. படுக்கிறேன்னு டிசைட் பண்ணப்புறம் தான் இந்த ப்ரேயரை நீங்கள் சொல்லி ஆகணும்.
இந்த பிரார்த்தனை உங்களுக்கு ஒரு மேஜிக் பண்ணும். அப்படியே தூங்கினோடனே மனசுக்குள்ளே தோணும், எல்லாம் நல்லபடியாக நடந்தது, எல்லாம் நல்லா இருக்கும், நாளைக்கு நல்லபடியாக நடக்கும், சந்தோஷமாக இருப்போம், நிம்மதியாக இருப்போம் அப்படின்ற அந்த விஷயத்தை நம் மனசுக்குள்ளே ஒரு புத்துணர்வு, ஒரு நல்ல எண்ணம், நல்ல விஷயங்கள் நமக்கு நடந்துவிடும். இந்த டே பர்ஃபெக்டாக இருக்குது, நல்லபடியாக முடிஞ்சதுன்னு சொல்லும்போதே ஒரு உணர்வு வரும். ஓகே, சில இம்பர்ஃபெக்ஷன் இருக்கும், ஆனால் மறந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அது என்ன ஆகும்னா நம்ம உணர்ச்சியோட அதிர்வலை கொஞ்சம் நல்ல அதிர்வலையாக வரும். இந்த அதிர்வலை என்ன பண்ணுன்னா பிரபஞ்சத்தை போய் அடையும். ஆழ்மனதிலிருந்து பிரபஞ்சத்தை அடையும் போது அது நிஜமாகவே நிறைய விஷயங்கள், மன அமைதி, சந்தோஷம், இதை எல்லாமே நமக்கு கொடுத்துவிடும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் உங்கள் எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும். ஏன் நல்ல எண்ணம் இருக்கணும்னா, அந்த நல்லெண்ணத்தில் நம்ம கவனம் செலுத்தும் போது அதற்கு ஏற்றால் போல்தான் நம் வாழ்க்கை அமையும். அதனால் எண்ணங்கள் நல்ல எண்ணமாக இருக்க வேண்டும். உள்ளல் உயர் உள்ளல், அடிக்கடி நான் உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன். நினைப்பதெல்லாம் அசாத்தியமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். 50 கோடி ரூபாய் எனக்கு வரணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், எனக்கு 5 கோடி ரூபா லோன் வேணும். நான் சொன்னேன், இந்த மேனேஜரை பாருங்கள், இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு அவருக்கு நான் சொன்னேன். நீங்கள் யாராவது இன்ட்ரடியூஸ் பண்ணி, மிடில் மேனே வேண்டாம், அதுதான் ரொம்ப முக்கியம். பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் நடுவில் ஆள் தேவையில்லை. பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் மிக அருகில் ஒருவருக்குள் ஒருவர் நீங்கள் இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் இடைத்தரகர் தேவை கிடையாது, நானே கூட தேவை கிடையாது. நீங்கள் டைரெக்டாக பிரபஞ்சத்திட்ட டைரெக்டாக போய் பேசலாம். என் அப்பன் அல்லவா, என் ஐயன் அல்லவா அப்படின்னு சொல்லி, எனக்கு இது இது இதெல்லாம் தேவை, இதெல்லாம் நடந்துருச்சு, சந்தோஷமாக இருக்கேன், இதெல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசலாம். சில டைம் எதிர்மறை எண்ணங்கள் நமக்கு வந்துடும். அப்போ என்ன பண்ணணும்னா அதை டியூன் டவுன் பண்ணணும், சத்தத்தை குறைச்சிடணும். எதிர்மறை எண்ணத்தின் சத்தத்தை குறைத்து விட்டு இப்படி சொல்லுங்கள்: ஆனந்தம் பேரானந்தம், வாழ்க வளமுடன், வாழ்வை மிக அன்புடனும் சந்தோஷத்துடனும் செல்வ வளத்துடனும் நான் இருக்கின்றேன் அப்படின்னு இந்த 3 வார்த்தையும், ஆனந்தம் பேரானந்தம், வாழ்க வளமுடன், சந்தோஷம், செல்வ வளம், மன அமைதி, பேரன்புடன் நான் இருக்கிறேன் அப்படின்ற இந்த வார்த்தைகளை சொல்லிட்டே வாங்க. எதிர்மறை எண்ணம் சொல்ல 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 தான் உங்களுக்கு அந்த எதிர்மறை எண்ணம் அப்படியே அமுங்கிடும். இந்த சத்தத்தில் அந்த சத்தம் குறைஞ்சிடும்.
ஒரு நாளில், ஒரு வாரத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்த சில விஷயங்கள் நடந்திருக்கு இல்லையா? ஏதாவது ஒரு 5 நிமிஷம் சந்தோஷம், வாய் விட்டு சிரிக்கும்படி, மனம் விட்டு சந்தோஷப்படும்படி அந்த விஷயத்தை நினைவுக்கு கொண்டு வாங்க. நான் நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு எதிர்மறை எண்ணம் வருது, எதிர்மறை கனவு வருது அப்படின்னு. படுக்க போகிறதுக்கு முன்னாடியே நல்ல ஒரு பியூட்டிஃபுல் மியூசிக் கேளுங்க. நீங்கள் இந்த ஃபோனை பக்கத்துலேயே வச்சு தானே படுக்கிறீங்க, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க ஃபோனை. வச்சுட்டு இந்த money abundance, peace of mind அப்படிலாம் நிறைய மியூசிக் இருக்குது, அதெல்லாம் கேளுங்க. அப்போ கனவு நல்ல கனவாக வரும். சொல்கின்ற விஷயம் அனைத்தும், நினைக்கின்ற விஷயம் அனைத்தும் பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரியே நீங்கள் யோசனை பண்ணணும். நாளைக்கு இது நல்லா இருக்கும் எனக்கு, நாளைக்கு நான் இது பண்ண போகிறேன், இந்த சேலை உடுத்த போகிறேன், இந்த ட்ரெஸ் போட போகிறேன், ஆஃபீஸில் இப்படி பேச போகிறேன், அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் அடுக்கிக் கொண்டே மனதில் நினைத்து கொண்டே போனால் இந்த எதிர்மறையான எண்ணம் குறைந்துவிடும். இந்த மாதிரி எண்ண எண்ண நல்ல விஷயங்களை நான் யோசனை பண்ண பண்ண அது உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர். சூப்பர் பவர்னா அசைக்க முடியாத அதி அற்புதமான ஒரு சக்தியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். யாருமே கட்டுப்பட மாட்டீங்க. நீங்கள் நினைக்க வேண்டியது நல்லதை நினச்சி நல்லதை பேசி நல்லதை யோசனை பண்ணிகிட்டே இருந்தால் இருக்குது. சில தருணம் இருக்குது, ஏன் நாயே ஏன் இப்படி பண்ணி தொலைச்ச அப்படின்னு தோணும். அது சொல்லி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் அது வெறும் வார்த்தையை ஒழிய எண்ணத்தில் இல்லை. நீ எடுத்தோன்னே அது நாயாயிடுமா? ஆகாது. எடுத்தோன்னே அது கழுதி ஆகிடுமா? ஆகாது. அது மனுஷன்தான். நாம் சில விஷயங்கள் ஒரு அன்பினால், சின்ன கோபம் சிறுங்கனால சொல்கிறோம், அதோட எஃபெக்ட் ஒன்றும் இருக்காது. ஆனால் மனதில் ஆழ் மனதில் நினைக்கும் போது எல்லா விஷயம் என்னால் முடியும், உங்களால் முடியாட்டி யாராலே முடியாது. அந்த தன்னம்பிக்கை மாத்திரம் நீங்கள் வச்சுக்கோங்க. அதுதான் சிறந்த நம்பிக்கை, தன்னம்பிக்கை. உங்கள் எண்ணங்களை எங்கே போகுதுன்னு அப்படி பார்த்துட்டே இருக்கணும். சின்ன கை குழந்தைய அப்படியே பிடிச்சி குடும்பம் பார்த்து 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 இப்படி வந்துரு, அங்கே இடிக்கப்பட போகுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி எண்ணத்தையும் பார்த்து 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 நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாங்க. நல்லது நடக்கும், ஆனந்தம், பேரானந்தம். இதுதான் உங்களுக்கு வேணுங்கிற இன்றைய முக்கியமான வார்த்தை. நீங்கள் மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். இவங்க எங்கிட்ட பேசலை, அவங்க எங்கிட்ட ஒன்றுமே நடந்துக்கலை அப்படின்னா நீங்கள் மனதார I am sorry, please forgive me, I love you, thank you, thank you, I love you அப்படின்னு அந்த பர்சனோட பேரை சொல்லி நீங்கள் இப்போ நான் இப்போ சொல்லுங்கள், I am sorry, please forgive me, Thank you, I love you. அந்த ஆள் உங்கள்கிட்ட கண்டிப்பாக பேசுவார், கண்டிப்பாக பேசுவாங்க. எப்படியும் வந்து அவங்களுக்கு உங்களை வந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். எப்பவும் நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறது இல்லை. சில தருணங்கள் சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். சந்தோஷம் கிடைக்கும் பட்சத்தில் அந்த சந்தோஷமான தருணங்களை நினைத்து கொள்ளுங்கள். அது வந்து ஒரு சின்ன பபிள். அந்த பபிள் ஒரு கல்லை தூக்கி தண்ணியில் போட்டால் ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பெரிய ரவுண்டு வரைக்கும் அது போகும். அந்த மாதிரி அந்த தண்ணியை நாம் அந்த ஆனந்தத்தை அப்படியே மனசில் கொண்டு வந்து நிறைச்சிக்கோங்க. எண்ணங்களை தேரில் போட்ட குதிரையை எப்படி நம்ம கடிவாளத்தை பிடிச்சி இழுத்து நமக்கு வேணுங்கிற இடத்துல செலுத்துகிறோமோ அந்த மாதிரி எண்ணங்களை செலுத்த வேண்டும். சன்ஸ்கிரிட்டில் ஒரு 4 வார்த்தை இருக்குது. அது என்ன? யதோ ஹஸ்தகா ததோ திருஷ்டிஹி, யதோ திருஷ்டிஹி ததோ மனஹா, ததோ மனஹா யதோ பாவகா, யதோ பாவகா ததோ ரசிகா. இதுதான் விஷயம். அதாவது கண் எங்கே செல்கின்றதோ, கை எங்கே செல்கின்றதோ அங்கே கண் செல்லும். டான்ஸில் செல்லும். கண் எங்கே செல்கின்றதோ அந்த இடத்தில் மனம் செல்லும். மனம் செல்லும் இடத்தில் பாவம், உணர்ச்சிகள் செல்லும். உணர்ச்சிகள் செல்லும் இடத்தில் ரசிகர்கள் ரசிப்பார்கள். அதுதான் வாழ்க்கை. நாம் எண்ணங்களை சரியான இடத்துல கொண்டு போய் செலுத்தி அதனால் உண்டாகும் பேரின்பத்தை உணர்ச்சிகளை கொண்டு நம் வாழ்க்கையை நடத்த வேண்டும். நம்ம உடலில் இருக்கிற 2 உறுப்புகள் கண்ணு, காது, ஆட்டோமேட்டிக்காக நிறைய விஷயங்களை வாங்கிக்கும். அதாவது இந்த காது பல விஷயங்கள் கேட்கும், வேண்டாத விஷயங்கள்லாம் கேட்டுகிட்டே இருக்கும். இந்த கண்ணும் பார்த்து நம்ம வேணும்ன்ட்டு செய்கிறதே கிடையாது. தவறான விஷயங்கள் நம் கண்ணில், தவறான வார்த்தைகள் நம் காதில் படும். அதற்கு நாம் என்ன செய்யணும்? உடனடியாக நான் சொன்னேன் இல்லையா, நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன் இல்லையா, என்ன சொன்னேன்? ஏதாவது இந்த மாதிரி தவறான விஷயங்கள் நமக்கு வந்தால் ஆனந்தம் பேரானந்தம் சொல்லணும். அதை தவிர இன்னொரு விஷயம் நல்லா நினைவச்சுக்கணும். நம்மளுடைய முன்னோர்கள் தீயாரோடு இணைய வேண்டாம், தீயார் சொல் கேட்க வேண்டாம், தீயதை பார்க்க வேண்டாம். அதனால் எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியும் அந்த மாதிரி ஒரு தவறான விஷயங்கள் கண்முன் பட்டதோ காதில் கேட்டதோ நல்ல ஒரு மந்திர உச்சாடனம், நல்ல ஒரு விஷயங்கள். ஒன்றுமில்லை, சுத்த தமிழராக இருந்தால் கந்த சஷ்டி கவசம் சொல்லிடுங்க டக்குன்னு. இல்லை திருமுருகாற்றுப்படை ஒரு பதிகம் படிங்க.
ஓகேங்களா? படிச்சிங்கன்னா உடனே இந்த விஷயங்கள் போகும். அதே மாதிரி கிறிஸ்தவராக இருந்தால் நீங்கள் ஜெபேஸோட ப்ரேயரை படிங்க. இல்லை உங்கள் பைபிள் எடுத்து ஒரு பேஜ் எடுத்து கடகடன்னு படித்து முடிச்சிருங்க. முஸ்லீமாக இருந்தால் உங்களுடைய ப்ரேயர் ஏதாவது ஒரு துவா சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதை இந்த கெட்ட விஷயங்களை உங்கள் வாழ்க்கையிலேருந்து அகற்றி விடுங்கள். நேற்று யாரோ சொன்னாங்க, நீங்கள் எல்லா ரிலீஜன் பற்றி பேசுகிறீங்க. ஆமாம், என்னுடைய லைஃப் பியாண்ட் ரிலீஜன் ஆகிப்போச்சு. இப்போ நான் பிரபஞ்சத்தை நம்புகிறேன். பிரபஞ்சம் என் வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களையும், நான் ரொம்ப துக்கத்தில் கஷ்டத்தில் இருந்தால் கூட உங்கள்கிட்ட நான் பேசுகிறது சந்தோஷமாக பேசுகிறது. இன்றைக்கி ஒருத்தர் கேட்டார், எப்படி உங்களால் முடியுது? நான் நினைக்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தனியாக தூக்கி போட்டுட்டு நான் உங்களை பார்த்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என்னால் உங்கள் யாருக்காவது ஒரு செகண்டு 10 வினாடி 60 வினாடி சந்தோஷமோ நன்மையோ ஏற்பட்டால் நான் பூர்வ ஜென்மம் புண்ணியமுடையவளாகிறேன். அதற்காகத்தான் இந்த வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். நிறைய நாள் ரொம்ப டிஃபிகல்ட்டான நாளாக இருக்கும் எனக்கு. ஆனால் உங்கள் யாருக்குமே தெரியாது. இதை ஒரு டார்கெட் ஒன்று வச்சுருக்கேன். அதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு எனக்கு நடந்ததெல்லாம் எப்படி, நான் எப்படியெல்லாம் இதை தாண்டி வந்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் தைரியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷம் உங்கள் பிறப்புரிமை. இவங்களுக்காக ஏங்கி அந்த கஷ்டப்பட்டு கடன் உள்ளவர்கள் நான் சொன்ன விஷயங்கள்லாம் அப்சர்வ் பண்ணுங்கள். பணம் தேவைப்பட்டவர்கள் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் பரிகாரங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணுங்கள். கணவன் மனைவி உறவுக்கு இதே சொல்லுங்கள், அவர் பேரை சொல்லுங்கள். Please forgive me, I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு உங்கள் கணவர் பேரையோ உங்கள் மகள் பேரையோ மகன் பேரையோ சொல்லிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் உறவு மேம்படும். நாம் இதே ஒரு வார்த்தை நினைவு வச்சுக்கோம், நாம் யாருக்கும் குடியல்லோம் நமனை அஞ்சும். யாருக்கும் அடிமை கிடையாது. நீங்கள் சுதந்திர மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்தீங்க. சந்தோஷமாக பிரபஞ்சத்தின் அருள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும்படி ஒரு நல்ல வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்று உறுதி கொள்ளுங்கள். சந்தோஷம், பணம், நல்வாழ்க்கை உங்களுடைய பிறப்புரிமை. அதை நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க. இந்த வாழ்க்கை பலவிதமான விஷயங்கள் உங்கள் மீது எரிகின்றது. எதற்கும் தயாராக இருங்கள். என்னால் சரிதான் போ அப்படின்னு விட்டு தள்ளுங்க. உங்களை தப்பாக பேசுகிறவங்களோ உங்கள் வாழ்க்கையில் இல்லவே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் வேண்டான்னு போகிறவங்கள திரும்பி நீங்கள் கூப்பிடாதீங்க. சந்தோஷம் மாத்திரம்தான் இந்த பூமியில் நான் பிறந்ததுக்கு எனக்கு தேவையான குறிக்கோள் என்ன அப்படின்னு நினச்சிக்கோங்க. அது மாத்திரம்தான் நீங்கள் செய்யணும். இன்றைக்கி ஒரு சின்ன பரிகாரம். வீடு நிலப்படி இருக்கு இல்லைங்களா? அந்த வீடு நிலப்படிக்கு செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் கொஞ்சம் பச்சை கற்பூரம், லவங்கம், பட்டை கிராம்பு இது எல்லா மதத்தினரும் செய்யலாம். ஒரு பச்சை துணியில் சுற்றி கட்டி விட்டுருங்க. செவ்வாய், வெள்ளி, சனி. புதன்கிழமை அடுத்த வாரம் வரும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு நாளும் கட்ட வேண்டாம், ஏதாவது ஒரு நாள் தேர்ந்தெடுத்து நீங்கள் கட்டிடுங்க. நல்ல விஷயங்கள் வரும். நீங்கள் உட்கார்ற இடத்துல வாசனை இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. வீட்டில் சாம்பிராணி போடுங்க, வீட்டில் ஊதுபத்தி ஏற்றி வைங்க. மல்லிப்பூ எங்கேயாவது வீட்டில் தோட்டத்தில் இருந்தாலும் 10 ரூபாய்க்கு மல்லிப்பூ வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த மதத்தினாலும் மல்லிப்பூ வாடை, சாம்பிராணி, ஊதுவத்தி இதெல்லாம் நல்ல வாடையாக இருக்கும்போது உள்ள நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வரும். உங்கள் வாழ்வு சிறந்ததாக, செல்வம் நிறைந்ததாக, சந்தோஷத்துடன் மன அமைதி இருக்க நான் பிரபஞ்சத்தை பிரார்த்திக்கிறேன்.